ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி புட்டு தாங்க செய்ய போகிறோம். புட்டு எப்போவுமே அரிசி மாவு கோதுமை மாவு வச்சு செய்வோம். அதை இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் மாற்றுறதுக்காக நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சு புட்டு தாங்க செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸில் சக்கரவள்ளி கிழங்கு நான் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற தோல் எல்லாமே நம்ம சீவி எடுத்துடலாம். தோலை சீவி எடுத்துகிட்டு கழுவிட்டு இதை துருவி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவியாச்சு. நம்ம தேங்காய் துருவி வச்சு துருவிடலாம். நம்ம கண்டிப்பாக வந்து துருவி தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம மாவு வந்து தண்ணி ஊற்றி பிசைய போகிறதில்ல. இந்த கிழங்குல இருக்கிற ஈரப்பதத்தில் தான் நம்ம மாவு ரெடி பண்ண போகிறோம். அதனால் இது ஃபுல்லாகவே நம்ம துருவி எடுத்துடலாம். இப்போது கிழங்கு வந்து துருவி எடுத்தாச்சு பாருங்கள். கிழங்கு வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் கிழங்கு எடுத்து வச்சிடுறேன். தேவைப்பட்டால் ஒன்றா சேர்த்துக்கிறலாம். ஏன்னா நம்ம மாவு வந்து சேர்க்கும்போது டபுள் ஆகிடும். நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதே போல் மாவும் பார்த்திங்கன்னா இதுக்கு அளவு கிடையாது. எந்த அளவுக்கு கிழங்கு இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி பதம் வைக்கிற அளவுக்கு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பிசற போகிறோம். தண்ணி ஊற்ற போகிறதில்ல. இந்த கிழங்குல இருக்க ஈரப்பதத்துக்கு எந்த அளவுக்கு மாவு தேவைன்னு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா பெசரி எடுத்துக்கிறலாம். இப்போது மாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை மிக்சியில் சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கிறணும். ஏன்னா நமக்கு வந்து கிழங்கு வந்து பெருசு பெருசாக துருவி வச்சுருக்கோம். இப்போ புட்டு மாவுக்கு எப்படி கொர கொரன்னு வரணும், அது போல் வரணும்னா மிக்சியில் போட்டுட்டு லைட்டாக தண்ணி எதுவும் ஊற்றாமல் லைட்டாக ஒரு அரை அரைச்சிங்கன்னா இது போல் ஈரப்பதமாக புட்டு மாவு மாதிரி வந்துடும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு மீதம் இருக்கிற மாவே நம்ம அரைச்சிக்கிறலாம். இது வந்து நைஸாக அரையாது. நம்ம வந்து ஒரு சுற்று தான் சுற்ற போகிறோம். அப்போ நம்ம ரவை எப்படி பிடிச்ச மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி புட்டு மாவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மீதம் இருக்க மாவே அரைச்சிட்டு இது கூட ஒன்றா சேர்த்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம புட்டு வேகிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக நம்ம வைப்போன்றது உங்களுக்கு தெரியும். நம்ம இறுக்கி பிடிச்சா இருக்கிற மாதிரி இருக்கணும், உதுத்தா உதிர்ற மாதிரி இருக்கணும். அந்த ஈரப்பதத்தில் மாவு வேகணும், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த ஈரப்பதம் பத்தலைன்னா நீங்கள் கிழங்கு கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தண்ணி மட்டும் கொஞ்சம் லைட்டாக தெளிச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ இதுக்கு லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கிறலாம். மாவுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டுக்கோங்க. உப்பு எல்லா பக்கமும் படணும். மாவு வேகிற அளவுக்கு தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சமாக வெது வெதுப்பாக தண்ணி வச்சு இது கூட சேர்த்து சேர்த்து பெசரிக்கோங்க. எப்படி நல்லா புழு புழுன்னு மாவு நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்கள். எனக்கு வந்து இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். அப்படியே இது வேக வச்சாலும் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு புட்டு குழாயில் வைக்கிறதால வச்சுக்கலாம். நம்ம இட்லி தட்டு எதுலனாலும் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். பாருங்கள், நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே. நான் வந்து இன்றைக்கி கிண்ணத்தில் தான் வேக வைக்க போகிறேன். கிண்ணத்தில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அது மேலேயே இனிப்புக்காக நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு அதுக்கு மேலே மாவு வச்சுக்கிறலாம். திரும்பவும் மேலே வந்து தேங்காய் பூ, நாட்டு சர்க்கரை இது போல் வச்சு உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. புட்டு குழாயிலே வைக்கலாம். நான் புட்டு குழாயில் வச்சேன். எனக்கு வந்துட்டு அதில் வந்து காற்று பூரா வெளியில் போகிற மாதிரி இருக்குது, அதனால செட் ஆகலைன்னு சொல்லிட்டு நான் கிண்ணத்துலேயே வச்சு அவிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் வந்து லேட் ஆகுது, இது வேணால் கொஞ்சம் சீக்கிரம் நமக்கு ஆகிடும், அதனால் நான் வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு நம்ம ஒன்றா கிளறதுனாலும் கிளறிக்கலாம். இது செட் பண்ணியாச்சு. நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ புட்டு நமக்கு வெந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் ஆற விட்டு அப்படியே கிண்ணத்துலேருந்து கவுத்தி எடுத்துக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சில குழந்தைங்க வந்து கிழங்கா அவிச்சு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இப்போ என் பையன்லாம் கிழங்கா அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டான். இது போல் புட்டாக செஞ்சுட்டோன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க. இது சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா பேருக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. தாராளமாக சுகர் இருக்கிறவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கிறலாம். நீங்கள் வந்து இனிப்பு சேர்க்காம நீங்கள் வெறும் புட்டாக வச்சுட்டு கடலைக்கறி, சிக்கன் குழம்பு இது போல் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. புட்டுனாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆக்கிறதுக்காக நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியான புட்டாக நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.